கட்டி போக வச்சிருக்கேன் கயிறு,
ஆனே கட்டி போட வச்சிருக்கேன் கையரே.
நான் கட்டி விட்டா புரியாது வயிறு, அப்பதற்கு வச்சிருக்கேன் உயிர்,
ஆடி மாடி மேல வச்சிருக்கேன் உயிரே.
காப்பதற்கு வச்சிருக்கேன் உயிர்.
Stop it. Valli எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வள்ளி எங்க இருந்தாலும்,
வள்ளியம்மா எங்க இருந்தாலும்
வள்ளியம்மா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி.
வள்ளியம்மா எங்க இருந்தாலும் மேடைக்கு வர வேண்டும்.
வள்ளியம்மா எங்க இருந்தாலும்
என்ன சொல்ல வரீங்க?
இந்த ஆளுக்கு எனக்கு தானே பிரச்சனை, உங்களுக்கு தான் என்ன பிரச்சனை?
அப்படி இல்லம்மா, இந்த ஆர்வத்துல இருக்கணும்ல.
அங்க உள்ள ஒரு ஆள் கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாங்க.
என்ன?
இப்ப ஒரு சில ஆண்கள் அப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, எதுக்கு தெரியுமா அப்படி சொன்னேன்? நீங்க சொன்ன மாதிரி இப்படிதாங்க எங்க ஊருக்கு பக்கத்துல, புளியங்குளம் பக்கத்துல அந்த ஒரு ஊர்ல இப்படித்தான் ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க.
சரி, உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துல புடிச்சு கொண்டாட்டி.
புருஷன் பொண்டாட்டி ஐயோ ஐயோ எங்க கண்ணை பட்டுரும்.
ஒரு சின்ன விஷயம், அது என்ன நான் ஒரு புருஷன் பொண்டாட்டி கதை சொல்லணும்னு நீங்க சொல்லணுமோ?
சொல்லுவேன்ல, ஏன்னா என்ன என்னுடைய தாய்மார்கள் எல்லாம் நீங்க என்ன பேச பேசுனீங்க, அப்ப நானும் சொல்லுவேன்.
அப்படியா?
ஆஹ் புருஷன் பொண்டாட்டினா அப்படி ஒரு பிள்ளைய பார்க்கவே முடியாது உலகத்துல.
சரி, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க. சரி,
ஐயோ, புருஷன் காலை தொட்டு தினமும் கும்பிட்டுருவான்.
ஆமா,
பொய் பொய் பொய்.
பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறாங்க.
காலையில எழுந்திருச்ச உடனே புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் மறு வேலையை பார்க்கும்.
சரி,
அப்படி ஒரு வாய் பேசாத நல்ல பிள்ளை, அடக்க ஒடுக்கமான பிள்ளை, பேசவே தெரியாது வாய்.
சரி,
அப்பேற்பட்ட பிள்ளைய இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை நம்பி கட்டி கொடுக்குறாங்க.
சரி,
கட்டி கொடுத்தா பாவம் அவனு சும்மா சொல்லக்கூடாது, நல்லதான் பாத்துக்கிட்டியான், அதெல்லாம் நான் ஒத்துக்கிருவேன்.
சரி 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 சரிங்க.
நல்லதான் பாத்துக்கிட்டியா, இருக்கையிலே இவனுக்கு ஒரு கிருதல் வந்துடும்.
என்னது என்னது என்னது?
என்னன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பேன், ஒன்னும் பிரச்சனை எல்லாம் இல்ல.
சரி,
ஆனா திடீர்னு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நிறுத்தவே மாட்டேன்.
அப்படியா?
அப்படி ஒரு இருக்கேன் என்னடா
அதானே
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சமயத்துல புருஷனுக்கு முன்னாடிக்கு சண்டை
என்னங்க குடும்பம்னா புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை வரத்தானே செய்யும்.
வரும்ல.
ஆமா,
அப்ப என்ன செய்யணும்? இவன் பேசாம இருக்கணும்ல.
சரி, யாராவது ஒருத்தர் அமைதியா இருந்துட்டா சண்டை.
யாராவது ஒரு ஆள் பேசாம இருந்தா தானே சண்டை முடியும். இவன் தான் வாயை திறந்தா மூட மாட்டானே. அப்ப என்ன செய்யறான்? பொண்டாட்டிய என்ன பேச்சுன்னு இல்ல, சண்டால பாவி அம்புட்டு பேச்சு பேசிவிட்டான்.
சரி, போங்க.
இந்த பிள்ளைக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா என்னைய வாடா பேசுன, ஏண்டா என்னடா மண்டை மணியாச்சா?
யார சொல்றீங்க?
அதானே, நீ ஊர் புரணினா நல்லா கேப்ப.
ஊரு பிறகு சரி, நான் மண்டி ஆட்டுற நேரம் ஏன்டா மண்டி ஆட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்?
உங்களை இல்ல வேற, உங்களை சொல்லுவாங்களா?
சரி சரி,
நீங்க தான், நீங்க எப்படி ஜெயபாண்டி திணறடிக்கிற ஜெயபாண்டி
ஏண்டா உதுத்த மேலே, ஏண்டா அப்படின்னு ஏங்க
சாபாஸ். என்ன மண்டையை சொல்லிக்கிறப்பா? செத்த நேரம் உன்னை இந்த பிள்ளைய வச்சு நீ சமாளிக்க முடியாது. என் நிலைமையை நினைச்சு பாரு.
உண்மை உண்மை. யாராருக்கோ செலவு வைக்கிறாங்க, உனக்கு வைக்கணும்.
வச்சது
ஆமா சரிங்க.
அப்படின்னு இந்த பிள்ளை வாய்க்கு வந்த மாதிரி பேசி பிடிச்சு.
ம் ஆமா.
ஆயிரம் என்ன ஆம்பளையில பட்டுன்னு அடிச்சு விட்டேன்.
ஆ ஆ ஒரு விஷயம் அடிச்சு விட்டாண்டதோட நிப்பாட்டுங்க.
வழக்கம் வந்த பிள்ளைதான் அடிக்கும். ஒரு நாள் திட்டுன்னு அடிச்சு விட்டேன்.
தினமும் இந்த பிள்ளை அடிக்கும், அன்னைக்கு நான் அடிச்சு விட்டாண்டுவாங்க.
ஒரு நாள் அடிக்க கையத்தான ஓங்குனியா, ஐயோ என்னைய கொல்ல போறேன்
சரி, அப்ப அடிக்க ஓங்க முடிய கத்திடுறது.
ஓங்கிருக்கியான். இவ கத்திட்டா, அத்தாடி அடிச்சு கொண்டாந்து கொண்டு விடுவேன் சொல்லி அது கத்திட்டா.
சரி.
கத்துன உடனே அப்பதான் இவ சொல்றா, ஏண்டா இனிமே நீ என்னை அடிக்க கை வாங்கிட்டீல்ல, எப்ப நீ என்னை அடிக்க கை வாங்க முடியும், இனி என் மூஞ்சில முழிக்காத, என்கிட்ட பேசாத அப்படின்னு.
எப்படி? சரி. சார் கோபம் ரொம்ப பெரிய கோபம் வந்துருச்சு.
ஆமாங்க அப்படின்னு கோவப்பட்டா.
சரி சரி. நீங்க அழைக்கிறீங்க. சரி சரி சரி.
அப்ப அவன் சொல்றான், போடி நீ இல்லைன்னா எனக்கு வேற ஆள் இல்ல,
அம்மா தண்ணி குடிச்சுங்க, இழைக்கிறீங்க.
வேணாம் இங்க வாங்க, போடி நீ இல்லைன்னா எனக்கு வேற ஆளா இல்ல, நான் போக வேண்டிய எங்கிட்ட அடியும் அப்படின்னு பேசாம இருந்துகிட்டேன்.
அதானே. சரி.
எப்படி இருக்க முடியும்?
அதானே.
எத்தனை நாளைக்கு இருப்ப?
எத்தனை நாளைக்கு பேசாம இருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு புருஷன் பேசாம இருக்க முடியும்?
இப்படியே நீ எத்தனை நாளைக்கு இருப்ப? இடையிலே ஒரு வேலை பார்க்கிறேன்.
ஆமா, அப்புறம் சண்டைனா உள்ள வரையில அப்புறம் அப்படித்தான்.
எதுக்கு எடுத்தாலும் யார கூப்பிடணும்?
சரி.
பொண்டாட்டி தானே கூப்பிடணும்.
ஆமா.
ஏமா அந்த துண்டை எங்கம்மா வச்ச, ஏமா அந்த சீப்பு எங்கம்மா வச்ச, ஏமா அந்த காசு கொடுத்தீங்க அதை எங்கம்மா வச்ச அப்படின்னு என்கிட்ட தானே கேட்கணும், பொண்டாட்டி தானே கேட்கணும்.
சரி. பொண்டாட்டி தானே கேட்கணும். ஆமா ஆமா ஆமா.
அப்ப என்ன பண்றியா? பேசாத பொண்டாட்டி. அன்னைக்கு பார்த்தா அவனும் நம்மள மாதிரி ஒரு நாடக கலைஞர் தான்.
நம்மள மாதிரி நாடகக்காரங்களா?
ஆமா, நாடகத்துக்கு போறோமா,
சரி சரி
சரி சரி சரி.
அங்கிட்டு மணப்பாறை, அங்கிட்டு அங்கிட்டு சங்கம்.
சரி சரி சரி.
அப்ப என்ன பண்றியா?
ஆ ஆ
ஒரு நாள் அனுமதி இல்லையா நாடகம் நடத்துறதுக்கு. ஆமா, அதனால ஆறு மணிக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணிக்கெல்லாம் முடிக்கணுமா.
அப்படியா? ஆ இதுவரை தான் அனுமதி, சீக்கிரம் முடிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா, நல்ல நாள் பெரிய நாள் அப்படித்தான் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆமா.
அப்ப இவன் என்ன சொல்றான், சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாதான் சங்கத்துக்கு போக முடியும்.
ஆ ஆ போக முடியும்.
ஐயோ, இவன் எப்படி ஆ தெரியுமா, படுத்து தூங்குனேன்னு வச்சுக்கோங்களேன், இடியே விழுந்தாலும் எந்திரிக்க மாட்டான்.
ஆ ஆ என்னங்க, விடிய விடிய பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் விடிய விடிய முடிக்கிறோம் இல்லையா?
அதுதான் வாஸ்தவம், வாஸ்தவம் தானே.
அசதி இருக்கும் இல்லையா?
இடியே விழுந்தா எந்திரிக்காதவன் இவன் சட்டப்பையில கொண்டு போய் கையை வச்ச மட்டும் படக்க முடிப்பேன்.
அது பணத்தை எது எடுத்துக்கிடுவீங்க, என்ன திருச்சிடுறது?
அப்ப என்ன இது, எழுப்பி விடுறதுக்கு யாராவது வேணுமே, பேசாத பொண்டாட்டி இருக்கிறாளே அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட பேச மாட்டேன் ரோசம்.
ஏன்னா சண்டை, பொண்டாட்டி வேற சண்டை. எலி எழுப்பி விட வேற சொல்லணும்.
என்ன பண்றியா, அவ பாத்துக்கிட்டு இருக்கா. பாத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு காகிதத்தை வேகமா எடுக்கிறேன்.
சரி, எடுத்து எப்படி?
எடுத்து ஒரு பேனாவை எடுத்து எழுதுறியா, அடியே நான் ஆறு மணிக்கெல்லாம் நாடகத்தை ஆரம்பிக்கணும், நாலு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவ பார்க்கும்போது தலைவனுக்கு கீழே வச்சுட்டு, ஆமா இவன் எதை ஒளிச்சு வைக்கிறானோ அதைத்தான் தேடி போய் பாப்பா.
சரி சரி. ம் ம் பாக்குற மாதிரி தலை கீழே வைக்கிறேன். சரி. தெரியுது.
ஒருத்தி நினைச்சு கெடுத்துட்டாலே நாடகம் கொடுத்து ஜெயபாண்டியாச்சே, ஜெயபாண்டிய ஊர்ல கட்டி வைக்க போறாங்களே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு என்ன பண்றேன், கோவப்படுறேன்.
நாடகம் நாடகம் கொடுத்தே ஜெயபாண்டியா? சரி.
கோவப்பட்டு அங்கிட்டு இங்கிட்டு பாக்குறேன். பார்த்தா இவன் நல்லா தின்னுட்டு படுத்திருக்கிறான். ஓங்கி ஒரு மிதி விதை.
அதானே என்ன எழுப்ப சொன்ன?
ஏண்டி உன்னை நான் எத்தனை மணிக்கு எழுப்ப சொன்னேன், நீ என்னடி இப்படி பண்ணி வச்சுட்ட, ஐயோ பொழப்பு போயிடுச்சே அப்படின்னு கத்துறேன்.
சரி.
அப்ப அவன் ரோசக்காரி பேச மாட்டா பேச மாட்டா.
பேசல.
என்ன தெரியுமா சொல்றா?
என்ன பண்ண?
அவன் எந்த தலானியை எழுதி வச்சானோ அந்த தலானியை பார்த்து ஜாடையில சொல்றான்.
எப்படி?
டேய் எங்கடா என்ன இங்க பாக்குற, அங்க பாடுற, டேய்
ஓ ஓ
இந்த அங்கேதான் பாத்துட்டு இருக்கேன் நல்லா.
அங்க வேற அந்த பிள்ளை அப்பப்போ வந்து நிக்குது.
அங்க பாடுறா அப்படின்னு ஜாடையில சொல்றான்.
சரி.
உடனே இவன் என்னடா நம்ம எழுதி வச்சதுக்கு இவன் காமிக்கிறாளே அப்படின்னு வேகமா போய் தலானியை எடுத்துட்டு பார்த்தா ரெண்டு காகிதம் இருக்கு.
சாடை காட்டுறாளே. ஒரு காய் தானே வச்சியா?
ஒரு காகிதம் இவன் எழுதி வச்சது, இன்னொரு காகிதம் என்னடா எடுத்து பாக்குறான், இவன் தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு.
என்னாச்சு?
அவன் எழுதியிருக்கான்,
எப்படி?
நாதா
நாதா அடேயப்பா
நாலு மணி ஆயிடுச்சு எழுந்திருங்க அப்படின்னு எழுதி வச்சிருக்கா.
அப்படின்னு
இவனுக்கு எப்படி இருக்கும்? அவன் எழுதி வச்சானா?
அதனால இவ்வளவு ரோசமா எழுதி வைக்கிறா.
ஆனா கடைசி வரை இவன் பேசல. அப்ப இந்த மாதிரி ஆம்பளை இருக்க மாட்டேங்கிற.
பேசாம இருந்து கடைசியில பொழப்பு கட்டதான் மிச்சம்.
ஐயா அருமையான கதை. நீங்க அவர் ஒரு பொண்டாட்டி கதை சொன்னாரு, நீங்க ஒரு புருஷ பொண்டாட்டி கதை சொன்னீங்க. நான் என் குடும்பத்து கதையை சொல்றேன். இல்ல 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 ஒரு ஒரு சின்ன, ஏன்னா இந்த மாதிரி மக்கள் மத்தியில் இதை சொல்லணும்.
சரி, ஏதோ ஏதோ உங்க மனசுக்கு
நீங்க ஐயா இருங்க இருங்க, நீங்க எத்தனையோ எத்தனையோ மனைவி பார்த்திருப்பீங்க, ஆனா எனக்கு வாச்ச மனைவி மாதிரி இந்த உலகத்துல என்னங்க, உங்களுக்கு என்னங்க, யாருக்குமே இல்ல. ஏங்க நாடகத்துக்கு போனேன்னா என்னோட காலை கழுவி இந்த மாதிரி நெத்தியில திலகம் விட்டு போயிட்டு வாங்க.
தாய்க்கு பின் தாரணம்.
பக்கத்து ஊரா தான் வெள்ளத்துல போயிருவேன்.
சரி சரி.
ரொம்ப லாங்கா இருக்குன்னு வச்சுக்க, நான் வீட்டுக்கு ஒரு மணி ரெண்டு மணி நாலு மணிக்கு போனாலும் சரி,
எட்டத்துல அறந்தாங்கி பட்டுக்கோட்டை போய் வந்தாலும் சரி,
நான் வீட்டுக்கு போறதட்டியும் என் மனைவி எனக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பாங்க.
அவல்லையா பெண்ணு.
பெண்ணும் இல்ல ஒரு மசரும் இல்ல, நான் தான் என் வீட்டுல தினம் சமைக்கிறேன்.
அப்புறம்
நீ ஒரு ஆளு.
பொய் சொல்றாரு, அடுப்படி பக்கத்தே வர மாட்டேன்.
சரி, என்ன சொல்ல வரீங்க?
சரி, கூட்டத்துல இப்படி பார்க்கல.
அடி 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 அடியா.
அது
சும்மா வந்து இருக்காதீங்க.
எப்படி பார்க்கல?
ரனாரே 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 ரனாரா தனாரே ரனாரே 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 ரனா தனாரா. அப்படி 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 போடுவா.
எப்படி பார்க்கல? அவனுக்கு தான் எந்த வேலை கதை இங்க
மட்டும்
மட்டும்
என்ன சொல்ல வரீங்க முடியுமா?
அப்படியே வாடா.
அப்படி இருக்கணும். விடிய விடிய
பத்து மணிக்கு ஆரம்பிச்சாலும் அந்த கா விடிய காலம் வரை சுறுசுறுப்பா இருக்கணும். அதுக்கு பேரே பக்கம் மேல
அந்த வகையில உண்மையாவே சொல்றேன், என்னுடைய அன்பு தம்பிகள் லட்சுமணன் மற்றும் தோப்பூர் மகன் இளம் வயதாக இருந்தாலும் அருமையா வாசிக்கிறாங்க.
பக்கம் மேல அவ்வளவு பரபரப்பா அப்படி இருந்தாத்தே சிறப்பா இருக்கும்.
அதே மாதிரி தாள கலைஞர் அமரர்
அமரரா அமரரா
அன்பு இம்பட கணவர்கள். நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. இருந்தாலும் மான் எப்பேற்பட்ட மான் எப்படி இருக்கும் அப்படின்ற அங்க அடையாளம் சொல்லுங்க.
சரி,
அதற்கு ரூபாய்
வாணியுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே
இருங்கப்பா, கல்யாணத்தை பார்த்துட்டு போங்க.
மேயாதமா இது மேயாதமானல்ல ஜாதிமான் மேயாதமா மேயாதமா மேயாத மான் மேயாத மேயாத மேயாதமா அணிந்து சந்தனமும் உள்ளமும் கமலம் பல பங்களும் உண்டு சுழந்த வளர்ந்த மேயாத மேயாத மேயாதமா
மேவோ கானகமடைந்தனர் சந்தனமும் கொழும் கவனம் கலவங்கலரும்
குறவர் கண்மணி எனவர் காண
குயில
தேனோ பாகோ தினை பாவோ தேனோ பாகோ தினை பாவோ தென்பதினாலும் உள்ளது போது மேயாதமா
தேனோ பாரு நினைவாவோ தென்பதினாலும் உள்ளதோது மேயாதமா
சாயாத
சாயாத
ஆசை தண்டனை நிமிர்ந்து பாயாதமா தலை நிமிர்ந்து பாயாதமா
வாங்கடா, வாங்க, முன்ன வாங்க.
மாதர கண்ட துண்டோ
கண்டதுண்டு.
பசு
போய் போன
அழகிய ஒரு மால்வார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
இது மானக்குறை எழுதலாமா? மான பத்திரம் எந்த வரல.
மானல்ல உன்னைத்தான்.
நினைவா மரியாதை ஓடி போயிருங்க.
அன்பு அண்ணன் அரச குலத்தைச் சேர்ந்த
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம். உலகம் நமக்கு நீ ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை நிலம், ஒருவர் என்பது உண்மை. இருவர் என்பது இல்லை நிலம், ஒருவர் என்பது உண்மை.
இரவுக்கு மகளுக்கு ஏப்பா இருப்பா இருப்பா. ஏன்னா வந்ததுல இருந்து வள்ளியம்மாக்கு முதல்ல முடியாம இருந்துச்சு, அதனால ஆடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? ஆடணும் ஆடணும். இங்க வாங்க, வேற லைட்டா மக்கள் விருப்பத்துக்காக ஒரு ஆட்டம். ரெண்டு பேரும் நல்ல டப்பா, ஒரு டப்பா மாட்டேன்.
அட்டுங்கிற ஓரத்திலே அன்று வந்த உருவமா,
இந்தா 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 இந்தா
அட்டுங்கிற ஓரத்திலே அன்று வந்த உருவமா,
அவளே கேட்டு வந்தவளா வந்தவளா அவளே அவளே ஏ இந்த இந்த
அட்டுங்கிற ஓரத்திலே அன்று வந்த உருவமா,
அவளே ஏ இந்த இந்த
என்னால ஆடிக்கிட்டே கிட்ட ஒரு மாதிரி நல்லது இல்ல. அண்ணா மனம் படைத்தேன் உன்னை, நீ படைத்தேன் நான் வடிவெடுத்தேன் உன்னை நீ பருவம்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
செவ்வேல் பெயர் கொண்டாய், செவ்வேல் கொண்டு நீ
பெயர் கொண்டார்.
செவ்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய்.
கைவேல் கொண்டே பகைவென்றார்.
கொண்டு நீ என்னை வென்றாய், மனம் படைத்தேன், மனம் படைத்தேன், நினைப்பதற்கு நான்
வடிவளர்த்தாய் என்னை மணப்பதற்கு.
உன்னை
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தாலும் தரத்தில் முதலில் வந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரை முதலில் அழைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். நாட்டு மக்களாகிய முத்தனந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுபிடித்த தமிழ் உறவுகள், வெளியூரிலிருந்து வருகை தந்துள்ள கட்டிக்குளம் சூட்டுக்கோள் ராமலிங்க சாமியினுடைய பக்தோடி பெருமக்கள் அனைவரும், நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அனைவரும் பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உன்னுடைய நாட்டு மக்களுக்கு வரவழைத்தோம். இரண்டாவது வரமாக தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் என்று கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையே முன்கொடு.
மாங்கல்யம் தந்துடானே நம்ம ஜீவன ஹேதுனா.
கண்டு கொண்டே நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டே, வண்ணமயில் வடிவில் உன்னை கண்டு கொண்டே, விழுந்த இடத்தில் மருத மரம், சிரித்த முகத்தில் தங்க முகமோ, இணைக்க நினைக்க நினைத்து மனக்கும் இணைத்த முருகன் அன்பு மரம் கண்டு கொண்டே நான் வந்தது யார் என்று கண்டு கொண்டே. இருகோடு கூடும் பிடிபோவனங்கள் எவையும் இல்லை ஐயா, ஒரு கூட வேண்டி யாரும் இல்லை.